Maharashtra மாநிலத்தின் அடுத்த முதல்வர் யார் என்ற போட்டி தற்போது ஆளும் மகாயுதி கூட்டணிக்குள் நிலவி வரும் நிலையில் தேசியவாத காங்கிரஸ் கட்சித் தலைவர் Ajit Pawar பேசியிருப்பது கூட்டணியில் உள்ளவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புனேவில் உள்ள தக்து ஷேத் ஹால்வாய் கணபதி கோவில் பூஜை செய்துவிட்டு வெளியே வந்த Ajit Pawar செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கட்சியில் இருக்கும் அனைவருக்கும் மகாயுதி கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்காக உழைத்துக் கொண்டிருப்பதாகவும், மீண்டும் மகாயுதி கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு அடுத்த முதல்வர் யார் என்று தெரிவிக்கப்படும் என்றும் பேசினார். வரவிருக்கும் தேர்தலில் மகாயுதி கூட்டணி ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் போட்டியிடும் என்று தெரிவித்தார். மேலும் கூட்டணியில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அவரவர் தலைவர் முதல்வராக வேண்டும் என்ற நோக்கம் இருப்பதாகவும், அஜித் பவாருக்கும் அந்த நோக்கம் இருப்பதாகவும் தெரிவித்தார். தேர்தலுக்கு பிறகு மீண்டும் ஏக்நாத் ஷிண்டே முதல்வராக வேண்டும் என்று சிவசேனா தலைவர்கள் கூறி வரும் நிலையில் Ajit Pawar இப்படி பேசியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.